Hello guys, welcome to Addu's Album. நம்ம அடுக்குட்டி வந்து இன்றைக்கி சூப்பர் கெட்டப்பில் இருந்தாங்க. அதனால அவங்களையும் உங்கள் வீடியோவில் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களாவே பவுடர் அடிச்சுக்கிட்டு அவங்களாவே மை போட்டு வச்சுக்கிட்டு பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க. செல்ஃப் மேக்கப் பண்ணுறாங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக தான் தனியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போது வந்து நான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட்டு. ஸோ எலெக்ஷன் ஓட்டு போடுறதுக்காக போகிறோம். இங்கே வந்து எனக்கு ஓட்டு கிடையாது, ஓட்டு லிஸ்ட் கிடையாது. அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நாளைக்கு மயிலாடுதுறை போகிறோம். போயிட்டு விலாக் வந்து நான் அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம அட்டு வந்து இன்றைக்கி என் இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க இங்கே தான் உட்காந்துருவாங்களாம். ஹலோ சொல்லு. ஸோ இன்றைக்கி எலெக்ஷனுக்காக நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு கிளம்பிட்டோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். யூஸ்வலாக என்னோடய பேச அவங்க உட்காந்துட்டு எனக்கு இடம் விட மாட்டாங்க.
ஓட் போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வினோ ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க.
ஓட் போட்டு வந்தாச்சு. கையில் பாருங்கள், அடுக்குட்டியும் என் கூட ஓட்டு போடுறதுக்கு வந்தாங்க. It's a good experience. ஏன்னா அட்டு வந்து ஒரு ஃபோர் மந்த் இருக்கும்போது லாஸ்ட் டைம் எலெக்ஷன் டைமாக இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க பிறந்தோன்னே ஃபஸ்ட் டைம் அவங்களே தூக்கி போய் போட்டிருக்கேன். It's a good experience.
Vino இப்போ பிக்கப் பண்ணுறதுக்காக அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. செம்ம டயர்டாக இருந்தாங்க. அவங்க எலெக்ஷன் பூத்தில் வந்து பயங்கர ரஷ்ஷு, கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து நம்ம இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். யமசம்ஹாரம் பார்க்குறதுக்காக திருக்கடையூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். திருக்கடையூர் ஆக்கூர் முக்கிட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இங்கே வந்து யமசம்ஹாரம் பண்ணுறது வழக்கம். இது இயர்லி ஒன்ஸ் நடக்கும். இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி தென் வீடியோஸோட உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இங்கே இருக்கிற காலசம்ஹாரமூர்த்தி யமதர்மராஜாவை சம்ஹாரம் பண்ணுற மாதிரியான நிகழ்வு தான் யமசம்ஹாரம் அப்படிங்கிறது. என்றும் பதினாறாக இருக்காங்க, இளமையாக இருக்காங்க, மார்க்கண்டேயன், சாவே கிடையாது இவங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி நீங்கள் வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கான புராணம் வந்து நடந்த இடமா குறிப்பிடப்படுறது இந்த திருக்கடையூர் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யமதர்மராஜாவோட சிலை. இந்த சிலையில தான் வந்து அந்த சம்ஹாரம் பண்ணுவாங்க. இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணும்போது ஹிஸ்ட்ரியும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். See you.